வணக்கம். அடுத்ததாக நம்ம வெயிட் லாஸ் செக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம்? இந்த வெயிட் லாஸ் செக்ஷனில் என்னோட அனுபவங்களை உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். முதல்ல வந்து நான் வெயிட் லாஸ் இது வரைக்கும் அதர் வெயிட் லாஸ் சென்டரில் நான் எடுத்துக்கிட்டது வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி வந்து மசாஜ் மற்றும் ஆயில் மசாஜ், அதுக்கப்புறம் நீராவி குளியல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொடைப்பகுதிகளுக்கு வந்து தனியாக மசாஜ் பண்ணுற ஜி டென் அப்படிங்கிற ஒரு மிஷினரிஸ் வச்சு எடுத்தோம். அது ரொம்ப சின்ன மிஷின் தான். ஆனால் எல்லாரும் என்ன ஹூல் தெரபி எடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி சொல்லும் பொழுது தான் அப்போ ஹூல் தெரபியில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, இதனால் எந்த சைடு எஃபெக்ட்டும் வராதா அப்படிங்கிறத நான் எல்லாம் சர்ச் பண்ணி பார்த்து நிறைய டாக்டர்ஸையும் கன் கன்சல்டிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இதை வாங்குகிற ஐடியா அப்படிங்கிறது வந்துச்சு. ஸோ இந்த ஹூல் தெரப்பி அப்படிங்கிறது வந்ததுக்கப்புறம் நான் ஒரே ஒரு முறை தான் அதில் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன். ஜஸ்ட் ஒன் டே பன்னெண்டு கோம்பு என்னோடய உடல் முழுக்க எடுத்திருக்கு. எந்தெந்த இடத்துல ஃபேட் அதிகமாக இருக்குங்கிறத பிசிஏ மா நம்ம பிசிஏ ஃபேட் மானிட்டர் மிஷின் வச்சு செக் பண்ணி அதன்படி நம்ம உடம்புல வந்து பன்னிரெண்டு இடங்கள்ல வந்து கோம்பு வச்சுருக்கு. இது வச்சதுக்கப்புறம் எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய உடம்பு வந்து ஷேப் ஆகுறது தெரியுது. என்னோடய வயிற்று பகுதிகள் நல்லா வயிறோட வயிறாக போய் ஒட்டுறது நல்லா தெரியுது. கால் பகுதிகள் இறுக்கமாக இருக்கிறது, ஷேப்பிங் கிடச்சிருக்கிறது தெரியுது. ப்ளவுஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சு தைச்சதுக்கு அப்புறமும் திரும்பவும் ப்ளவுஸ் லூஸ் ஆகிக்கிட்டு போகிறது நல்லா தெரியுது. ப்ளவுஸ் எல்லாம் வந்து கழுத்தை விட்டு கொஞ்சம் இறங்குற அளவுக்கு லூஸாக இருக்குது. ஸோ அதே மாதிரி நம்மளுடைய எல்லா பகுதிகளுமே ஜஸ்ட்டு வயிறு, பின்பகுதி எல்லாமே குறைஞ்சிருக்கு. ஸோ அதனால் வந்து இந்த ஹூல் தெரப்பியால் வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஃபேட்டை ஃப்ரீஸ் பண்ணி அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்ற ஆரம்பிக்குது. இது எப்படி தெரியுது அப்படின்னா, நம்ம நார்மலாக போகிறத விட கூட ஒரு தடவை யூரின் போகிறோம், கூட ஒரு தடவை மோஷன் போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான வலியோ எரிச்சலோ இல்லாமல் நார்மலாக எப்பயும் இருக்கிறத மாதிரி தான் நடக்குது. ஸோ அதனால் இந்த cooling therapy, cryo cooling therapy மிஷினில் நான் எடுத்துக்கிட்ட ட்ரீட்மெண்ட் வந்து எந்த விதமான பக்க விளைவும் இல்லாமல் என்னை மேலும் ஹெல்த்தாக வைக்க உதவுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பசி அப்படிங்கிறது அதிகமாக எடுக்கலை. இதுக்கு முன்னாடி நான் இருந்த அந்த சின்ன மிஷினில் மசாஜ் மற்றும் ஜி டென் மட்டும் எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பசிங்கிறது இருக்கும். ஆனால் நம்ம டயட் மெயின்டைன் பண்ணால் தான் வெயிட்டை குறைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கண்ட்ரோல் அப்படிங்கிறது இருந்தது. ஆனால் இந்த க்ரையோ ஹூல் தெரப்பி அப்படிங்கிறது நான் ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னா, எனக்கு வந்து மற்றவங்க சாப்பிட்றத பார்த்தா இதையும் நம்ம சாப்பிட்டு பார்க்கலாமா அப்படிங்கிற ஆசையில் தான் அதை சாப்பிடணும்னு தோணுதே தவிர்த்து மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா பசி அதிகமாக எடுக்கிறது அப்படிங்கிறது கிடையாது. டயத்துக்கு சாப்பிட்றேன். என்னென்ன சாப்பிட்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டீ காஃபி நிப்பாட்டிட்டேன். அதுக்கு பதில் சுக்கு காஃபி எடுத்துக்கிறேன். டீ காஃபி நிப்பாட்டிட்டு கொஞ்சம் சுக்கு காஃபி எடுத்துக்கிறேன். ஏன்னா நான் குறைக்க வேண்டிய வெயிட் வந்து ஒரு கிலோ ரெண்டு கிலோ கிடையாது. கிட்டத்தட்ட வந்து தொண்ணூறு கிலோலேருந்து இப்போ தான் எண்பத்தி ஒன்றை தொட்டிருக்கேன். ஸோ இந்த எண்பத்தி ஒன்றுலேருந்து நான் அறுபது கிலோ வரணும். இன்னும் இருபத்தோரு கிலோ குறைக்கணும். அட்லீஸ்ட் குறைஞ்சது இன்னும் ஒரு பதினாறு கிலோவாவது குறைச்சா தான் ஹெல்த்தாக இருக்க முடியும். அப்படி இருக்கும்போது நான் கொஞ்சம் ஹெல்த்தி ஃபுட்டாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி பிளானிங் பண்ணிக்கிட்டேன். ஸோ இந்த பிளானில் நான் பண்ணுறது எனக்குன்னு எந்த ப்ரிப்பரேஷனும் நான் பண்ணுறது கிடையாது. காலையில் எந்திரிச்சி சுக்கு காப்பி குடிக்கிறேன். அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கிரேப்ஸ் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறேன். ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டு அதை மீறி பசிச்சா ஒரு கோதுமை தோசை இல்லை ரெண்டு கோதுமை தோசை. மேக்ஸிமம் வந்து பசிக்கிறது இல்லை, ஒரு தோசை, அதுக்கு மீறி சாப்பிட்றது இல்லை. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு மணி ஆகும்போது வயிற்றுல கொஞ்சம் பசி கூப்பிடும். அந்த நேரத்தில் நான் எடுத்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக காய்கறிகள் எடுத்துக்கிறேன். அதிகமாக காய்கறிகளையும் நல்லா வந்து டேஸ்ட்டாக நமக்கு கே தேவை தக்க உப்பு, உரப்பு, மிளகு, பெப்பர், நம்ம வாய்க்கு என்ன ருசி தேவைப்படுதோ அந்த மாதிரி ருசியாக காய்கறிகள் சமைச்சுக்கிறேன். அந்த காய்கறிகள் கூட ரைஸும் எடுத்துக்கிறேன். மத்தியானம் ரைஸ் வந்து எனக்கு தேவையான அளவு காய்கறிகளோடு சேர்த்து எடுத்துக்கிறேன். அதில் அளவு இவ்வளோ குறைச்சிருக்கேன் அவ்வளோ குறைச்சிருக்கேங்கிறதெல்லாம் கிடையாது. எனக்கு வயிறு பசிக்கிற அளவு சாதம் எடுத்துக்கிறேன் மதியானம். இதற்கடுத்து சாயங்காலம் இப்போ இந்த ஒரு four to five o'clock அதில் எல்லாரும் அந்த டீ குடிக்கிற நேரம் டீ குடிக்கணுங்கிற மாதிரி தோணும். ஸோ இந்த நேரத்தில் நான் சுக்கு காப்பி தான் போட்டு குடிச்சிக்கிறேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் காய்கறி கடைக்காரங்க. ஸோ எங்கள் கடைகளில் வந்து வெள்ளரிக்காய், கேரட் இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இந்த நேரத்தில் வந்து ஒரு ரெண்டு கேரட்டு, வெள்ளரிக்காய் இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கிறேன். ஸோ எடுத்துக்கிட்டு ஒரு செவன் ஓ கிளாக் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா பசிச்சு சாப்பிட்றது கிடையாது. ஆனால் நைட்டு பத்து மணிக்கு பசிச்சா சாப்பிட முடியாது. அதனால் வந்து ஒரு ஏழு டு எட்டுக்குள்ளே நான் வந்து ரெண்டு கோதுமை தோசை, என்ன குழம்பு இருக்குதோ அதை ஊற்றி சாப்பிட்டுக்கிடுவேன். அப்படி இல்லாத பட்சத்தில் மல்லி சட்னி, அதுவும் இல்லாத பட்சத்தில் தேங்காய் சட்னி எடுக்கலாமா அப்படின்னா ஃபுட் ஃபேட் தான், தேங்காய் சட்னி எடுக்கலாம். ஆனால் நம்ம ஃபாஸ்ட்டாக எடை குறைக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா இந்த எடை குறைப்புக்கு சின்ன வெங்காயம், தேங்காய்க்கு பதிலாக சின்ன வெங்காயமும் பொட்டுக்கடலையும் போட்டு சட்னி வச்சு சாப்பிடலாம். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சட்னியை விட அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ இதை வந்து நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். நீங்கள் சப்பாத்தி எடுத்துக்கலாமா அப்படின்னா சப்பாத்தி எடுத்துக்கலாம். பட் சப்பாத்திங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து கட்டியாக வச்சு நம்ம தேய்ச்சி இது பண்ணுவோம். ஸோ அப்போ வந்து அதில் அதிகப்படியான மாவு, கோதுமை மாவு கூட அதிகமாக நம்ம உட்கொள்ள வாய்ப்புகள் இருக்குது. அதிகமான உணவுப் பொருட்கள் உட்கொள்வதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் அந்த கோதுமையை தோசையாக ஊற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஒரு மூணு ஸ்பூன் மாவை வந்து ஒரு தோசையாக ஊற்றிடலாம். ஆனால் மூணு ஸ்பூன் மாவை வச்சு ஒரு பெரிய சப்பாத்தி போட முடியாது. அதனால் வந்து சப்பாத்தியை காட்டிலும் வெயிட் லாஸ்க்கு நல்லது தோசை, என்னோட சஜெக்ஷன். ஆனால் சப்பாத்தியும் எடுத்துக்கொள்ளலாம், தவறு கிடையாது. ஸோ இதுதான். வாக்கிங் போகிறேன்னா கிடையாது. சரி, காலையில் வெள்ளனை எந்திரிப்பீங்களா அப்படின்னு கேட்டால் நான் அஸ்ட்ரோடாக்கில் ஆன்லைனில் ஒர்க் பண்ணுறேங்க. ஸோ என்னோடய ஒர்க்கிங் டைம் வந்து பன்னெண்டு மணியாகவும் இருக்கும், ஒரு மணியாகவும் இருக்கும், ரெண்டு மணியாகவும் இருக்கும். என்னோடய ஒர்க்கிங் டைம் பொறுத்து தான் என்னோடய ஏர்லி மார்னிங்கிறது இருக்கும். ஸோ ஏர்லி மார்னிங் எந்திரிச்சாலும் வாக்கிங்கிறது கிடையாது. எனக்கு வந்து வீடு பெரிய வீடு. ஸோ மே வீடு கீ வீடுன்னு இப்போ நம்ம பார்லரும் கீழே வச்சுருக்கோம். க்ளீனிங்க்கு ஆள் போடலை, நம்ம தான் க்ளீன் பண்ணுறோங்கிறதுனால இந்த ரெண்டு வேலையுமே நானே பார்க்குறதுனால எனக்கு வேலையே பெரிய எக்ஸசைஸு. ஸோ நம்மளோட வேலைகளை நம்ம பார்த்துக்கிட்டாலே போதும், மேற்கொண்டு எக்ஸசைஸ் அப்படிங்கிறது எதுவும் தேவையில்லை. ஸோ இந்த க்ரையோ எடுத்ததுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து வேல் நம்ம வேலையை நம்மளே பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு சுறுசுறுப்பு என் உடம்புக்குள்ளே வந்திருக்கு. ஸோ அதனால் நீங்களும் ஒரு முறை slim sivakasi விசிட் பண்ணுங்கள், ட்ரையல் செக்ஷன் எடுங்க. அதில் உங்களுக்கு நம்பிக்கை வந்துச்சுன்னா அடுத்த செக்ஷனுக்கு நீங்கள் வாங்க. ஸோ உங்களுக்காக நம்ம slim sivakasi காத்து கொண்டிருக்கின்றது. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.